மூன்று மரம் விழுந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டில அடுத்த மரம் விழுந்திருக்குது. இதெல்லாம் மாதங்களுக்குள்ளே தண்ணியை பாருங்க, என்ன சத்தம், என்ன வேகம். இந்தியாவுக்கு போயிருக்குது. போகும்போது என்னென்ன சேதத்தை ஏற்படுத்தி விட்டு போயிருக்கு. அது அரசாங்கத்தால் வைக்கப்பட்ட மரங்கள் ஒன்று, நிறைய மரம் விழுந்திருக்கு. ரெண்டு, இதை பாருங்க, அடியோடு அப்படியே பாருண்டு விழுந்திருக்கு.
பெரிய ஓர் அடியில கிடக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் ஒன்று, அங்கால என்ன உண்டு, இங்கே வடத்தலை உண்டு, நாலு மரம் இதுக்கு விழுந்திருக்கு. இதெல்லாம் அந்த இடத்த ஒரு சாப்பாடு மாதிரி தான் பாரு வேணாம். ஒரு ஒரு வலை உண்டு. நான் இது வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தீங்களா? நான் கேட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து நீங்களா மீன் பிடிக்கிறது. பாருங்க, அந்த கடை அந்த மரத்தையே அடியோட பேத்து கொண்டு வந்து வச்சிருக்குது. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது கடல், அதாவது நேற்று தான் இலங்கையை விட்டு டித்வா புயல், டித்வா புயல் நேற்று இரவு தான் இலங்கையிலேருந்து, அதாவது யாழ்ப்பாணத்துலேருந்து இந்தியாவுக்கு போயிருக்குது. போகும்போது என்னென்ன சேதத்தை ஏற்படுத்தி விட்டு போயிருக்கு. அதாவது உண்மையாக சொல்லப்போனால் இந்த புயல் யாழ்ப்பாணத்துக்கு வரையில, யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தா என்ன நடக்கும்னு சொல்லி நினைக்க கூட முடியாது. யாழ்ப்பாணத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி தான் கடலுக்கு மையம் கொண்டு தான் இந்தியாவுக்கு போயிருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தா நினைக்க முடியாத சேதம் எல்லாம் நடந்திருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், இப்போவே முப்பது கிலோமீட்டர் கடலுக்கு மையம் கொண்டு போனதுலேயே நிறைய மரங்கள் யாழ்ப்பாணத்தில் சரிஞ்சிருக்கு, நிறைய பிரச்சனைகள் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கு. அப்போ இந்த புயல் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தா நினைக்க முடியாத சேதங்கள் நடந்திருக்கு. நேற்று என்ன நடந்தது, அதாவது இந்த புயலால் நேற்று என்ன நடந்தது, இப்போ நிலவரம் இப்படி இருக்குது, கட்டுக்கு வந்துட்டுதா? அதாவது இந்த இதுக்கு முதல் நாங்கள் காட்டின நிலவரங்கள், அதாவது மலைகள் வெள்ளங்கள் ஏறி இருந்தது, அப்படி பல பிரச்சனைகள் இருந்தது, அதெல்லாம் கட்டுக்கு வந்துட்டான்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். மறக்காமல் புதுசாக யாராவது வந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்க்குற, அதாவது இந்த புயலால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் இந்த புயலால் விழுந்த மரங்களில் நான் முதலாவது பார்க்குற மரங்கள் இதுகள்லாம். இது இரவு விழுந்துச்சோ இல்லை முதலே விழுந்துச்சோ தெரியலை. இந்த இரவு தான் புயல் யாழ்ப்பாணத்தை கடந்திருக்குது. இது இந்த மரங்கள்னு சொன்னால் அந்த ரோட்டில் சைட்டோரம் அரசாங்கத்தால் வைக்கப்பட்ட மரங்கள் ஒன்று, நிறைய மரம் விழுந்திருக்கு. ரெண்டு, இதை பாருங்க, அடியோடு அப்படியே பாருண்டு விழுந்திருக்கு. பெரிய வெள்ளப்பெருக்கு யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக அந்த வெள்ளங்கள் இருந்திருக்கு. இந்த மரங்கள் முறிஞ்ச அபாயங்கள் சரியான குறைவு. எந்த கண்ணுக்கு, அதாவது நான் பார்த்தது குறைவு. இந்த ரோட் சைடு, அதாவது மாதகல் வீதி, இது இப்போ மாதகல் வீதியில் வீதியோரம் நடப்பட்ட மரங்களில் அதாவது மரங்கள் இங்கே இதில் ஒரு மரம் விழுந்திருக்கு. அதாவது ஒரு நூறு மீட்டர் இடைவெளியிலே, நூறு இல்லை ஐம்பது மீட்டர், அந்த அதில் மூன்று ரெண்டு மரம், இதில் ஒரு மரம். இது எப்போ விழுந்த மரங்கள் இன்றைக்கு இரவோ இல்லை தெரியாதான், எதுவும் தெரியலை இது எப்போ விழுந்தான்னு சொல்லி. இரவு தான் விழுந்திருக்குமென்று நான் நினைக்கிறேன். இரவு தான் புயல் கடந்தேன்னு சொன்னாங்க. நல்ல காலம். இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்துக்கு புயல் வரையில, கடலுக்கால், அதாவது முல்லைத்தீவுலேருந்து அப்படியே கடலுக்காலே போயிட்டு முப்பது ஏதோ முப்பது கிலோமீட்டர் உள்ளுக்கு, யாழ்ப்பாணத்தை தாண்டி முப்பது கிலோமீட்டர் உள்ளுக்கு தான் மையம் கொண்டு போனது. யாழ்ப்பாணத்துக்கு புயல் வந்திருந்தா நினைச்சு பாருங்க நிலைமையை, முள்ளு மரமும் விழுந்திருக்கும். மற்ற இடங்களில் வந்த சேதத்தை விட இங்கே சேதம் கூடவா தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த மரம் விழுந்துட்டது. இதெல்லாம் அரசாங்கம் அந்த மரங்கள் நடப்படுற பாட்டுக்கு இப்படி விழுந்திருக்கு பாருங்க. கெ கெப்புகளை வெட்டி இருக்கலாம் முதலே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டில், அதாவது அந்த மூன்று மரம் விழுந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டில் அடுத்த மரம் விழுந்திருக்குது. இதெல்லாம் மாதகலுக்குள்ளேயே இருக்குது பாருங்க. ஏன்னா இவ்விடத்துல மாதகல் விகாரை விகாரை இருக்குது இவ்விடத்துல, சம்பில் விகாரை பாருங்க. இதுதான் எங்கட இது வான் பாயிறது பாருங்க எப்படி பாயுதுன்னு சொல்லி. என்ன இதுன்னு சொன்னால் இங்கால தான் எங்கட ஊர் இருக்குது. அதாவது பண்டத்தெருப்பு, பனிப்புலம், வடலிடைப்பு, இங்கால தான் எங்கட ஊர்கள் இருக்குது. அங்கே இருக்கிற வெள்ளங்கள் மூ ஃபுல்லாகவே, அங்கே இருக்கிற வெள்ளம் ஃபுல்லாகவே இதுக்கால தான் பாருங்க எப்படி பாயுதுன்னு பாருங்க. அப்பா அதை கை வச்சு அடித்து பிரித்து கொண்டு போகும் போல. இதுக்கால தான் சம்பில் கடல், அதாவது உங்களுக்கு தெரியும் சம்பில் கடல் இங்கால பாயிறது, அதாவது கடலுக்கு பாயிறது. எங்கட, அதாவது நான் சொன்னேன் நான் எங்கட பனிப்புல வெள்ளங்கள், பண்டத்தரிப்பில் இருக்கிற வெள்ளம் மு முள்ள எல்லாமே சுழிபுரத்தில், சுழிபுரம் அங்கால திருவடி நிலையால பாயும். இது அல்ல எங்கட மாதகல் சைட்டில் இருக்கிற வெள்ளம் முழுக்க இதுக்காலம் பாயிறது. இது சம்பில் கடல்.
விழுந்தா அப்படியே போக வேண்டியதான். விளங்கா விழுந்தா போக வேண்டியதான்.
தண்ணியை பாருங்க, என்ன சத்தம், என்ன வேகமெண்டு பாருங்க. போ அட்டினா மரண அட்டி தான் வாய் இதெல்லாம் பாயிரம். சொன்னால் நான் புன்னால கிருஷ்ணன் கோயிலை பக்கத்தில் நிற்கிறேன். இந்த ரோட்டால நேற்று பயணிச்சு நான், நேற்று முந்த நாள் பயணிச்சு நான். இப்படி மரங்கள் ஒன்றும் விளையல. இது நேற்று இல்லை இரவு விழுந்திருக்கணும் இந்த மரம் எல்லாம் பாருங்க. அதில் ஒரு மரம், எல்லாம் இந்த ரோட்டுக்கு வச்ச மரங்கள்லாம். அதில் ஒரு மரம் விழுந்திருக்கு, இதில் ஒன்று விழுந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் ஒன்று, அங்கால இன்னொன்று, இங்கே வடத்தில் ஒன்று, நாலு மரம் இதுக்கு விழுந்திருக்கு. இதெல்லாம் நேற்றிரவு விழுந்திருக்கு மரம். என்னென்னு சொன்னால் இப்போ தான் அறுத்து போட்டுருக்கு. இதெல்லாம் அறுக்கையில் இந்த மரம் எல்லாம் இப்போ தான் அறுத்து வச்சுருக்காங்க. துண்டு போட்டு போட்டுருக்கு. நான் நடு ரோட்டில் விழுந்தபடியே அறுத்து அப்படியே சைட்டாக போட்டிருக்கு. அங்கால இன்னொரு மரம் விழுந்திருக்கு. அஞ்சு மரம், அதாவது புன்னால கிருஷ்ணன் கோயில் பக்கத்துலேயே அஞ்சு மரம் விழுந்திருக்கு பாருங்க. இப்போ இரவு தான் புயல் கொஞ்சம் விளையாட்டை காட்டி போட்டு போயிருக்கு. பா இது இப்போதான் தரைச்சிருக்கிறாங்களே. என்ன யார் சார்? ஆ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று நாளை முதல் கடலால் மூழ்கி இருந்த காரைநகர் ரோட்டுக்கு போய் கொண்டிருந்தோம். பாருங்க, கடலுக்கு இருந்து எவ்வளோ சாமான், பாசிகள், போட்டுகள், மரம் கட்டையில எல்லாம் கொண்டு வந்து எரிஞ்சு வச்சிருக்குது கடல். இந்த ரோட்டெல்லாம் மூன்று நாளைக்கு முதல் நேற்று நேற்று கூட தண்ணி அப்படியே தர தட்டி கொண்டே இருந்தது. இந்த பலகைகள் எல்லாம் கடல்லாம் வெளியில எரிஞ்சது. இந்த ரோட்ல மீன்கள் எப்படி மலிவா இருக்குது போல, சரியான மலிவு போல. சனத்தை பாருங்க, இது சந்தை மாதிரி ஆகிப்போச்சு, ரோட் மாதிரி இல்லை, ஒரு சந்தை மாதிரி கிடக்கு. பாவம் உள்ள போய் மீன்களை பாப்போம் என்ன விலையில போகுது. இங்க பாருங்க மீன்கள் ரோட்டில் எவ்வளோ ஓட்டம் கிடக்குன்னு சொல்லி.
ஐம்பது ரூபாய்க்கு அவிச்சு சாப்பிடணும்.
ஆ மாஸ்டர் நான்
மூண்டண்ணே.
என்ன மீனடா இது?
இது
இது
தெரியாது.
ஒட்டியாப்பா.
ஓகே, என்ன விலையா?
ஒட்டி என்ன திருவோசா மாவு குழச்சி தின்னோம், நல்லா இருக்கு.
இது இப்படி எவ்வளோ? ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரமா?
ரெண்டாயிரமா? ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தரேன். இல்லை ரெண்டாயிரம் மட்டும் தான் நான் கொடுப்பேன். ம் இது எவ்வளோ இதில் இருக்கு இவ்வளோ ஒரு ஆக்களும் கலந்துருக்கு.
அது இல்லை, இது எல்லாம் ஒட்டி தானே. ஒரு கிழமை இருக்கு, ஒட்டி இருக்கா. வா, மீன் சந்தையாவே மாறி போச்சு இந்த ரோட், காரைநகர் ரோட் மீன் சந்தையாவே மாறி போச்சு. பாருங்க, அங்க ஒரு கூட்டம் நிற்குது. அதே முருகா போய் பார்த்துருவோம் என்ன மீனுன்னு சொல்லி. இந்த ரோட் உண்மையாகவே உங்களுக்கு தெரியும். இதுக்கு முதல், அதாவது இந்த ரெண்டு காணொலி மூன்றாவது முதல் போட்ட மூன்றாவது காணொலியில் இருக்குது இந்த ரோட்டின் நிலவரம் அப்படின்னு சொல்லி. அப்படியே அந்த வெள்ளம் ஃபுல்லாக கடலே இந்த ரோட்டை மூடி இங்கால பாஞ்சு கொண்டு இருந்தது. இந்த ரோட் இந்த கடல்லேருந்து இங்கால பாஞ்சு கொண்டு இருந்தது. இப்போ எல்லாம் நிலைமை சீருக்கு வந்துட்டுது. அதால் அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. பாருங்க அந்த ரோட்டில் கழிவுகளை கடலுக்கு இருந்து அப்படியே அள்ளி கொட்டி இங்கால வந்துருக்குது. அந்த ரோட்ல எல்லாம் மரங்கள் முறிஞ்சிருக்கு. நேற்று விழுந்த மரங்களா? நேற்று இரவு. ஆ அப்போ இரவு போய்க்க எல்லாத்தையும் விழுத்தி போட்டு தான் போயிருக்கு. வா, எவ்வளோ ஒரு சிக்கல். நாங்கள் இவ்வளோ நாளும் விளையில அது நேற்று நேற்று கடக்கே அப்படியே விழுத்தி விட்டு. சரி வா, மிதியில் ஒரு கூட்டம் நிற்கிது. அப்படி என்னத்தை இங்கே இருக்குன்னு சொல்லி ஒரு போய் பார்ப்போம். ஆ மீன்கள் துடிக்குது. இங்கே இருக்கிற மீன்கள் துடிக்கிற மீன்கள்.
இன்னொரு பெரிய ஊரா போடுங்க. ஒரு ஊரா போடும்.
அதுக்கு இல்லையா, இங்கே கிடக்கிறது தான் போடணும்.
இவ்வளோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
அவிட்டு கொட்டுமே நீ.
அவுத்து கொட்டினா இல்லை, எப்படி கொட்டி போடனா என்ன பார்த்து கொண்டு ரெண்டாயிரத்தி விடுங்க.
பெரிய ஓர அடியில கிடக்கு. அதை வாங்குவோமேப்பா. ம் தம்பி, அதை விட இன்னொரு ஊரா
சின்ன சின்ன மீன் இது கடலுக்கு போகுது தப்பிச்சு. நண்டுகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
அது வண்டி போடு. இந்த ஊரா இல்லை, இது காணும் கொண்டு கொடு.
பாப்போம், கடலை நோக்கி போறார் மெல்ல மெல்ல.
பெரும்பாலும் குடி குறை உங்க.
ஆ கொண்டு ஓடிட்டு ஒரு ஆள் விழுந்துட்டார். மழை இப்போ மெல்ல துவங்குது திருப்பி. பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் வந்து மீன்கள் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இங்கால ஒரு கூட்டம் இருக்கு, மீன் கூட்டம். பாப்போம் இங்கால என்ன மீன் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி குவிச்சு உரவாகிகளுக்கு அள்ளி வந்து குவிச்சு குவிச்சு கொட்டினோம் சொல்ல அவ்வளோ நிறைய மீன்கள் வந்திருக்கு. இல்லை சின்ன மீன் எல்லாம் இங்கே நிறைய இறாலுகள் எல்லாம் வந்திருக்கு. இறாலுகள் மீன் பாருங்க. ஆ இது என்ன மீன் அண்ணா? கிழவை.
வேற வேற ரங்கு ரங்கம் ஏறுறதுமா கடலுக்கு.
வா, நல்ல காற்று அடிக்குது. இது என்ன மீன் அண்ணா?
இதான் மீன், திரளி மீன்.
திராளி. ஏ காத்துகளுக்கா தான் வருவேன் அது.
காட்டுகளுக்கு உதுவல் வரும் என்ன, திரளிகள், கர்த்தக்கிளிகள், ஊராக்கள், ஒட்டிகள் எல்லாம் மும்பிட்டது எல்லாம் வரும்.
ஆ ஆ
ஜக்கிகள் எல்லாம் வரும்.
என்ன விலை அவ்வளோ?
இது ஆயிரம் ரூபாய் ஆச்சு.
ஆயிரம் ரூபா. ஏன்னா நல்லா உள்ளே போய் பிடிக்கணுமா இல்லை முன்னுக்கே பிடிக்கலாமா?
எடுத்தா போல நல்லா உள்ளுக்கு போயிடாது.
ஆ போயிடலாம் அதானே.
நேற்று ஒரு நாள் போன வேற என் காணையில் உங்களை வேலை இல்லையா?
உண்மையாவா? ஆ எத்தனை வயது பெரியாளா?
ஓ, ஒரு அறுபது பேர்
ஆ போனாலும் காணலையா?
போனார். நேற்று மூணு மணி போனாரு, வேற காணையில்.
அடா நேவியாங்களா? எந்த கடலுக்கான் போனார்? அடா இங்கே பார்த்தீங்கன்னா கடல் பாம்பு ரெண்டு. இந்த வலைய ஆ கடல் பாம்பு ரெண்டு. ஓ, இந்த பாம்பு உயிர் இருக்கு. கடல் பாம்போ இல்லை மீனோ? கடல் பாம்பு தானே.
மீனோ கடல் பாம்போன்னு தெரியல.
இது பாம்பு தான், பாம்பு தான். இந்த மூண்டு இங்கே
இது பாம்பு. அப்ப பாம்பு தான்.
எல்லாம் பாம்பு என்ன தெரியா இந்த வலைகளுக்குள்ள இதுக்குள்ள வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னாலை கடற்கரை சந்தையில் நிற்கிறோம். பாப்போம், இங்கே சரியான சனமாக தான் நிற்கிது. இங்கேயும் மீன்களோட நிலவரத்தை பார்ப்போம். மலிவாக இருக்கோ இல்லை விலையாக இருக்கோ. ஏண்டா காத்தண்டு சொன்னாலே சரியான மீன்கள் எப்படியும் நிறைய வரும். அப்போ மலிவாக தான் இருக்கும். இங்கே இங்கே என்னென்ன மீன்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், போய் பார்ப்போம். இவ்வளோ மக்கள் உண்டு மீன்கள். இந்த மீன்கள் தான் கூடுதலாக எல்லா இடத்தையுமே இருக்குது பாருங்க. இப்படிப்பட்ட மீன்கள்லாம் எக்கச்சக்கம் இருக்குது.
கிலோ ஆயிரம், கிலோ ஆயிரம் வடிவாடுங்க.
என்ன பேர் இந்த மீனுக்கு?
ஓரா
ஓரா. ஓரா தான் நிறைய இருக்கு. என்ன கிலோ ஆயிரமா? இது இதான் ஒட்டி. இது ஒட்டி ஒட்டி ஓரா. இது வளமையா என்ன விலை போடுறது? சாதாரணமான நாள் வெய்யம்மா, இது முந்தி சாதாரணமான நாள் என்ன விலை போடுறது? ஒரு கிழமை முதல் என்ன விலை இந்த மீன் போயிருக்கும்? மாறி தான் வரும் வேணாம். ஆ ஆ இப்போ மலிவு மாரியன்னா நல்லா மலிவாக விற்கும் வேணாம். மாறி காலங்கள்லாம் இந்த மீன் வாராது, மற்ற டைமில் வராதான். எல்லாமே வரும். பூரா இது ஒட்டி மீன் வெட்டி கொண்டு நிற்கிறார். மீன் விற்கிறாக்களோட வெட்டுறாக்கள் தான் கேட்கலாம். மீன் மலிவா போதும்னா விலையா போதும்னா?
ம் விலை தான்.
விலை தானா? அப்போ காற்றுக்கு விலை குறையலை. விலை குறையுமில்லை காற்றுக்கு.
குறையும், ஜனம் கூட வந்ததுல விலை தான் கொஞ்சம். மீன் நேற்று பரவாயில்லை கிலோ.
நேற்று விலை குறைவா? விலை குறைஞ்சிட்டேன்னு சொல்லி நிறைய சனம் வந்ததில் விலையை கூட்டிட்டு போல. ம் சரி. இது புன்னாலை மீன் சந்தை. என்னண்ணா புன்னாலை மீன் சந்தை. பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் மீன்கள் பிடிச்சி கொண்டு வந்து இதிலேயே வச்சிருக்கணும். மீன்கள் மலிவா விலையோண்ணா? சண்டை நடுவில் நிற்கிது. காத்தான்னு சொன்னால் மலிவான்னு சொல்லிடணும். அப்பா நிறைய தான் கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க. இறாலுகள் எல்லாம் வைக்க குவிஞ்சிருக்கு. ஆ
இது கொடுத்த கூட நான் முந்தைய நேரத்தில் கொடுக்குறோம்.
எக்கச்சக்கம் இருக்கு. என்ன மீன்கள் என்னது?
இது ஓரா ஓட்டு.
ஊரா ஒட்டி வா எவ்வளோ மீன் வேறு. இறால்
எவ்வளோ அண்ணா கிலோ விற்கலாம்?
ஆயிரம் ரூபா போகுதான் கிலோ. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இறால்.
நான் போக போகிறேன் மேல் பிள்ளைங்க சொல்லி போட்டு.
இது என்ன மீன்கள் கூடினத்தால் கொண்டு வந்து சின்ன மீன்கள்லாம் வலையால் தட்டி கீழே எல்லாம் கொட்டி போட்டு போனோம். இதெல்லாம் முதலன்னு சொன்னால் இப்படி எடுத்தோடனே நாயலுக்கு விற்பினோம், நூறு இருநூறுவாய்க்கு விற்பினோம். இப்போ சும்மா கொட்டிக்கிறாங்க. காலமாக தானே வீடியோ எடுக்க வந்தது. வந்த இடத்த ஒரு சாப்பாட்டு கடையில்
என்ன விட மாட்டிய.
விட மாட்டேன். ஆனால் நல்ல சாப்பாடு போலாம் கிடக்கு. அக்கா இது அம்மாச்சி கடையா இல்லை கமநல? என்ன இது இந்த கடை? அம் அம்மாச்சி கமநல இது உண்மையாகவே காரணம் இல்லை, நல்லா இருக்குது. முழு சாப்பாடும் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குக்கா. சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. வளந்தல சந்தி, வளந்தல சந்தியில் பாருங்க கமநல உணவகம். உண்மையாகவே வேறு லெவல் சாப்பாடு, எல்லாமே சாப்பாடு தட்டம். என்ன இடியப்பம், பூரி, போண்டா, வடை எடுத்துனாங்க, டீ எடுத்தனாங்க, கட்லெட், டீ எடுத்துனாங்க, எல்லாமே தரமாக இருந்தா. நீங்கள் சொல்லுங்கள் உண்மையாக என்ன மாதிரி இருந்தான்னு சொல்லுங்கள். தரமாக தான் இருந்தா சாப்பாடு முழுக்க தரம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டித்வா புயல் தந்துட்டு போன பரிசு தான் இதுகள். புயல் கடந்துட்டு ஆனால் மழை இன்னும் கிடைக்கல, மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் இருக்கிற சாமான் அவ்வளோ கரை ஒதுங்கி இருக்குது. நிறைய கடலில் இருக்கிறதோ இந்த போத்திலுகள், பிசுங்கான்கள், செருப்புகள் பாருங்க, எவ்வளோ பாசிகள், வித்தியாசமான ஐட்டங்கள் நிறைய இருக்குது. வித்தியாசமான பூக்கள் எல்லாம் இதுக்கு இருக்குது பாருங்க. அந்த கடல் அந்த மரத்தையே அடியோட பேத்து கொண்டு வந்து வச்சிருக்குது. பாசியெல்லாம் கூடுதலாக வந்திருக்கு கேரளா ரோட்டில். அப்பா நிறைய மதுபான போத்தல்கள்லாம் நிறைய இருக்குது. ஒன்று இந்த இதுக்கு எல்லாம் இந்த ரெண்டு இந்த புது புது ஐட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் எங்கே இருந்து வந்ததுன்றே தெரியாது. நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இப்போ இதை இந்த ரோட் அது ஃபுல்லாகவே அள்ளி போட்டு இருக்குது, எல்லா இடத்தையுமே அள்ளி போட்டு இருக்குது. நிறைய மரக்கட்டைகள், கடலுக்கே இருந்த சாமான் முழுக்க வெளியில தான் வந்திருக்குது. அப்படி நிறைய ஐட்டங்களை அள்ளி கொட்டி வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த டிக்டாக் வழியாக வர்ற ஒரு வலை உண்டு. நான் இது வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தீங்களா?
இது வெளிநாட்டு. ம் ஆ அண்ணா அம்மா தான் கொண்டு வந்து கனடா.
நீங்கள் எந்த நாடு? ஆ காத்தா கிடக்கு போட போட வந்து இருக்கு. என்ன ரச்சி எல்லாம் உள்ளே போட்டு எடுக்கிறதா என்ன?
ஆ இது எல்லாம் எல்லா பார்த்தாலும்.
பா தாங்க பார்ப்போம்.
பார்த்தீங்களா போட்டாச்சு. இனி இப்படியே மீன்கள் நின்றா வந்து இந்த ரஜ்ஜிகளுக்கு வாசத்துக்குள்ளுக்கு வருவேன் நான் வந்தால் அப்படியே தூக்கணும்.
வாசத்துக்குள்ள வேற.
நான் கேட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கணும் மீன் பிடிக்கிறது வந்து ரெண்டு பிடிச்சு கொண்டு இருக்கணும். அந்த நுட்பத்தில் இந்த நான் தான் போட்டிருக்கேன். ஆனால் மீன் வருதோ தெரியாது. பாப்போம். மீன்கள் நின்றா அப்படியும் பாருங்க, உள்ளுக்கு ரஜ்ஜி தான் போட்டிருக்கு.